அன்பின் நிறைவே, ஆனந்த சொரூபமே, இனிய அருளாசீர். நீ ஞான சுரூபம், ஞான வடிவே. ஆயினும் உமக்கு இத்தனை உபதேசங்கள் தேவைப்படுகிறது. இவ்வளவு சத்சங்கங்கள், எத்தனை விதமான பயிற்சிகள், ஏன், எதற்கு இவ்வளவு? ஏனென்றால் கல்ப காலங்களாக தன்னை மறந்த பேதமையில் உடல் நான், மனம் நான், குணம் நான், அடுத்ததாக அறிவு நான், இந்த புலன்கள் வழியாக செயல்படுகையில் புலன் நான் என்று எண்ணறிய பிறவிகளாக தன்னை மறந்த பேதமையில் சிக்கித் தவிக்கும் உமக்கு இத்தனை உபதேசங்களும் பயிற்சிகளும் தேவைப்படுகிறது. அது மட்டுமா? இறைவன், கடவுள், பக்தி, யாகம், வேள்வி, மந்திரம், தந்திரம், காலம், நேரம், கர்மா, கர்ம வினை என பற்பல அறியாமைகளில் நீ சிக்குண்டு தவிக்கிறாயே. இந்த அஞ்ஞான இருள் அகல வேண்டாமா? நீ ஞான வடிவுதான், உனக்கு ஞானம் தேவை இல்லைதான். ஆனாலும் இவையெல்லாம் எதற்கு என்றால் இந்த அஞ்ஞான இருளை போக்குவதற்காகத்தான் குரு தேவைப்படுகிறார், குரு உபதேசம் தேவைப்படுகிறது, குரு வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. இந்த குரு மகத்துவம் என்பது ஒரு மாநில ரூபில் உனக்கு கிட்ட வேண்டியதாக இருக்கிறது. இறுதியில் குரு இல்லை, சீடன் இல்லை, இந்த தத்துவ அஞ்ஞான தத்துவவாதிகள் எதுவுமே இல்லை. நீ ஞான சுரூபமாய் இருப்பாய். உன் நிலையை நீ அறிவதற்கு உன்னை மறைத்திருக்கும் இந்த அஞ்ஞான திரைகளை அகற்ற வேண்டாமா? அதற்கான ஒத்துழைப்பை நீ தர வேண்டாமா? அப்பொழுதுதானே உன்னை நீ அறிய முடியும். நீ நீயாகத்தான் இருக்கிறாய். ஆனால் நான் நானாக இருக்கிறேன் என்பதை அறிவதற்கு தடையாக இருப்பது எத்தனை தத்துவ விஷயங்கள், எத்தனை கோட்பாடுகள், எத்தனை தர்ம அதர்மங்கள், எவ்வளவு அஞ்ஞான மூடல்கள். இவைகளெல்லாம் விலகுவதற்கு இந்த உபதேசங்கள் தேவைதான். இந்த பயிற்சிகளால் உனக்கு மிக பெரும் நன்மைகள் ஏற்படுவது உண்மைதான். ஆனால் அது உனக்கு அல்ல. நீ ஆன்மஸ்வரூபம், ஆனந்த வடிவம், ஞான சுரூபம், நீயே பிரம்மம் என்பதை அறிவது அத்தகைய எளிதான விஷயம் அல்ல. ஆகவேதான் உமக்கு இத்தனை விதமான உபதேசங்களும் வழிகாட்டுதல்களும் பயிற்சிகளும் கொடுக்கப்படுகிறது.
ஆகவே இவற்றை நீ முறையாக சரியாக கடைபிடித்து இந்த விசாரணைக்குள் வந்து வெறும் விசாரணை ஞானம் ஆகாது, அதை அனுபூதியாக்க பயிற்சிகள் தேவையல்லவா? வெறும் வார்த்தை ஞானம் அது மனதால் கேட்கையில் மறந்து போய்விடுகிறது, காதால் கேட்கையில் காற்றோடு கரைந்து போகிறது. அது உமக்குள் அனுபூதியாக வேண்டுமானால் யோகம், இந்த யோகத்தால் தான் அது சாத்தியமாகிறது. யோகத்தால் தானே இந்த தத்துவவாதி கூட்டங்களை எல்லாம் கலைந்து நீ நீயாக இருப்பதை பார்க்க முடியும். வெறும் ஞான உபதேசத்தால் இது சாத்தியமாகுமா என்றால் இல்லவே இல்லை. ஆகவேதான் யோகத்தால் தன்னை அறிந்து ஞானத்தால் அதுவேயாகும் அந்த பரிபூர்ண நிலை நமக்கு கிட்டி இருக்கிறது. யாருக்கும் கிட்டாத இவ்வரிய பாதை, இந்த பிரம்ம ரகசியத்தை உணர்ந்து கொள்ளும் பாதை, தன்னை அறியும் மார்க்கம், அதுவே அத்வைதம். அதுவே நீ நீயாக மலருகின்ற தன்மையை காட்டிக் கொடுக்கும். ஒரு விளக்கு இருக்கிறது, திரி இருக்கிறது, எண்ணெய் இருக்கிறது, ஆனால் அது ஒளிர்கிறது. அது பிரகாசிக்க வேண்டாமா? பிரகாசித்து தன்னுடைய பிரகாசத்தால் அனைத்து இருளையும் களைய வேண்டாமா? ஆகவேதான் நீ பேரொளி, பேரானந்த சொரூபம் பிரம்மம் என்பதை அறிவதற்கு இந்த யோகமும் குருவின் சத்சங்கமும் இந்த ஞான உபதேசங்களும் தேவைப்படுகிறது. மற்றபடி நீ ஞான வடிவே. இதனை புரிந்து கொள்வாயாக. எனது அன்பு நிறை அருளாசே. நன்றி செய்க நலமே.